السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையால் இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து, கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணி. மாலஹா, அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய, அந்த பெண் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல்கள் என்னென்ன, வமா அலைஹா, அந்த பெண்மணி மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த பெண் மீது உண்டான பொறுப்புகள் என்ன. இந்த தொடரில் கடைசி வகுப்பில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இளம் பெண்மணிக்கு கொடுத்திருக்கக்கூடிய, இது இளம் ஆண்களுக்கும் பாடமாக எடுக்கும்போது இளம் ஆண்களுக்கான திறனாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இளம் பெண்மணிக்கு கொடுத்திருக்கக்கூடிய அடையாளங்களில் நான்காவது அடையாளம், நான்காவது ஒரு மாற்றம், அல் அலாமாத்துல் இன்ஃபிஆலியத்து, உணர்ச்சி வசப்படக்கூடிய அடையாளங்கள். நிறைய உணர்வு சார்ந்த, உணர்ச்சிகள் சார்ந்த அடையாளங்கள் இந்த பருவத்தில் அதிகமாகும். சம்மா, இதற்கு பெயர் சொல்லப்படும் அந்நுமுவுல் இன்ஃபிஆலியு, உணர்ச்சி வசப்படக்கூடிய வளர்ச்சி. அதில் முதலாவது அல் இஜாபு பின் நப்சி, தன்னை கொண்டு தற்பெருமை கொள்ளுதல். நான் நான் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறேன், நான் வந்து அதில் கரெக்டு இதில் கரெக்டு என்ற எண்ணம், என்ன ஓட்டம், அந்த உணர்ச்சி என்பது இந்த இளம் பருவத்தில் அதிகமாகும். எல்லாமே நான் செய்யறது கரெக்டா இளம் வயதில் இருக்கக்கூடியவருக்கு எண்ணங்கள் ஏற்படும். மற்றவங்க சொல்றதெல்லாம் தவறு என்ற எண்ணங்கள் ஏற்படும். அல் இஜாபு பின் நஃப்ஸ், தன்னை கொண்டு தற்பெருமை கொள்ளுதல், ஆச்சரியப்படுதல். லாக்கின்ன என்றாலும், அலைஹா இந்த ஒரு உணர்ச்சி ஏற்படும் போது, அந்த இளம் பெண்மணியின் மீது கடமையாகும். அன் தஜஅல ஹாதல் இஅஜாப, இந்த இந்த உணர்வை தன்னை கொண்டு பெரிதாக தற்பெருமையாக அடிக்கும் என்னும் இந்த உணர்வை ஃபி ஹுதூதி ஷர்இ, மார்க்கத்தின் வரையறையில் ஆக்கிக் கொள்வது அவசியமாகும். இந்த மாதிரி எண்ணம் ஏற்படும், நான் செய்யறது கரெக்டு தான், நான் பெர்ஃபெக்டா இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்களின் போது அதை மார்க்கத்தின் வரையறை வரையறையில் ஆக்கிக் கொள்வது அவசியமாகும். ராபிஅன், உணர்ச்சி சார்ந்த அடையாளங்களில், உணர்ச்சி வசப்படக்கூடிய அடையாளங்களில் இரண்டாவதாக இளம் பருவத்தில் ஏற்படக்கூடிய அடையாளம் வளர்ச்சி அல் இக்திராரு பின் நஃப்ஸ், தன்னை கொண்டு ஏமாற்றம் அடைதல். முதலாவது வளர்ச்சி என்னன்னு சொன்னா தற்பெருமை, தன்னை பற்றி எப்போதும் நான் அப்படி இப்படி என்ற எண்ணம் உருவாகுதல், நான் செய்யறதுதான் கரெக்ட், மற்றவங்க செய்யறதெல்லாம் தவறு என்ற உணர்வுகள். அதே போல இரண்டாவது ஏற்படக்கூடிய இரண்டாவதான வளர்ச்சி என்னன்னா அல் இக்ராரு பின் நஃப்ஸ், தன்னை கொண்டு ஏமாற்றம் அடைதல். லாக்கின்ன என்றாலும் தஹ்திர மின தஆலி அலன் நாசி வதகப்புரி அலைஹிம், இந்த இந்த மாதிரியான உணர்ச்சிகள் அதிகமாகும் போது மக்களை விட தன்னை உயர்வாக கருதுவதிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த இளம் பெண்மணி எச்சரிக்கையா இருக்கணும். மற்றவங்களை விட நான் பெரியவங்க என்ற எண்ணம் என்ன செய்யக்கூடாது, மேலோங்கி விடக்கூடாது. மக்களை விட பெருமை அடிப்பது வந்துவிடக்கூடாது, பெருமை அடிப்பது வந்துவிடக்கூடாது. அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரா லுக்மானில் அல்லாஹு தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு செய்த உபதேசத்தை நினைவுபடுத்துகிறான். இது கண்டிப்பாக இந்த பருவத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்மணிக்கும் இளம் ஆணுக்கும் தேவையான ஒரு உபதேசமாகும். வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், மக்களை விட்டும் உன்னுடைய கன்னத்தை நீ திருப்பிக் கொள்ளாதே.
வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியிலும் நீ பெருமையுடன் நடக்காதே. பூமியிலும் இதெல்லாம் இந்த இளம் பருவத்துல காணப்படும். மக்களை விட்டு முகத்தை திருப்பிக்கிறது, தான் தான் நல் நல்ல செயலை செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்ற தவறான எண்ணம் கொண்டு பிற பெரிய மக்களையும் மட்டமாக தவறாக எண்ணக்கூடிய சூழல் எல்லாம் இந்த பருவத்தில் ஏற்படும். அப்போ இந்த வசனத்தை அந்த இளம் வயதில் உள்ளவங்க பின்பற்ற வேண்டும். இன் அல்லாஹ லா யுஹிப்பு மன் லா யுஹிப், நிச்சயமாக அல்லாஹு தஆலா விரும்ப மாட்டான். குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், பெருமை அடிக்கக்கூடிய கர்வம் கொண்ட அனைவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். எனவே இந்த பருவத்தில் ஏற்படக்கூடிய தற்பெருமை மற்றும் பிறரை குறைவாக கருதி, பிற மக்களை தாழ்வாக கருதி, தன்னை உயர்வாக தன்னை மேன்மையாக கருதி கொள்ளக்கூடிய இந்த கெட்ட குணத்திலிருந்து இளம் பருவத்தில் உள்ளவங்க தவிர்ந்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒன்று. அனுபவ ரீதியாக மூத்தவங்க மேலிடத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய அனுபவம் தெரியும். அவங்களையெல்லாம் தவறாக நினைத்து கடைசியில் தவறில் போய் அகப்பட்டு கொள்ளக்கூடிய, ஆபத்தில் அகப்பட்டு கொள்ளக்கூடிய நிலைகள்லாம் காணப்படுகிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எனவே அல்லாஹுடைய இந்த வசனத்தை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், மக்களை விட்டும் உன் முகத்தை, உன்னுடைய கன்னத்தை நீ திருப்பிக் கொள்ளாதே. பேசாம மக்களை பெரியவங்களை கோபித்து கொண்டு நடக்கிறது, பெருமையோட நடக்கிறது. வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில் பெருமையாகவும் நடக்காதே. பூமியில் எப்படி நடக்காத? பெருமையாக நடக்காதே. இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், நிச்சயமாக அல்லாஹ் ஆணவம் கொண்டு கர்வத்துடன் நடக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் யாரையும் நேசிக்க மாட்டான். மூணாவது வளர்ச்சி என்னன்னு சொன்னா அல் ஹிசாசியத்து ஷதீதத்து, ஒத்துப்போகாத தன்மை, உணர்வு ரீதிய கடுமையான உணர்ச்சி, ஒத்து போகாத, யாருக்கும் கட்டுப்படாத, ஒருத்தவங்க சொல்லக்கூடிய அட்வைஸை ஏற்றுக்கொள்ளாத தன்மை என்பது இந்த பருவத்தில் அதிகமாகும்.
அதை புரிந்து கொண்டு மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க சிறப்பாக இருப்பாங்க. மிக முக்கியமான ஒன்று. இளம் பருவத்துல தான் எடுக்கக்கூடிய முடிவு தான் கரெக்டு. மற்றவங்க சொல்லுவாங்க இது சரியில்லை, அனுபவ ரீதியா அனுபவப்பட்டவங்க சொல்லுவாங்க, தம்பி நீங்க போறது சரியில்லைம்மா, இல்லை இல்லை நான் செய்யறதுதான் கரெக்டு என்ற ஒத்துப்போகாத தன்மை இந்த இளம் பருவத்தில் அதிகமாகும். அல்லாஹ் இந்த சமயத்துல நிதானித்து செயல்பட உதவி செய்வானாக. மிக முக்கியமானது அல் ஹிசாசியத்து ஷதீதத்து, கடுமையாக ஒத்துப்போகாத தன்மை, ஒவ்வாமை, இந்த அர்த்தமெல்லாம் இதற்கு உண்டு. ஹிஸ்ன்னு சொன்னா உணர்ச்சி. லாக்கின்ன என்றாலும் இந்த சமயத்துல அந்த இளம் பெண்மணி தஅலம அறிந்து கொள்ள வேண்டும். எதை அறிந்து கொள்ளணும்? அன்னல் ஹயாத்த லா புத்த ஃபீஹா, வாழ்க்கையில் அவசியமாகும். மின் அஹ்தின் எடுப்பது, பிறர் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை எடுத்து நடப்பது, பிறர் ஒரு அன்பளிப்பு தர்றாங்கன்னா அதை பெற்றுக்கொள்வது, வ அப்பாயின் தான் பிறருக்கு ஆலோசனை கொடுப்பது அல்லது பிறருக்கு கொடுப்பது, வ சப்ரின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் பொறுமையோட இருப்பது, இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் அவசியம் என்பதை அந்த இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேருக்கும் அவசியமானது. ஒத்துப்போகாத தன்மை இருக்குதே ஆபத்துல கொண்டு போய் விட்டுவிடும். யாரையும் மதிக்காத தன்மை, யாருடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்ளாத தன்மை, இது ரொம்ப ஆபத்தானது. எது சிறந்தது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஃமின் அல்லதி யுகாலித்துன் நாஸ், மக்களுடன் கலந்து இருக்கக்கூடிய ஒரு முஃமின், வயஸ்பிரு அலா அதாஹும், அவர்கள் கொடுக்கக்கூடிய இன்னல்கள் துன்பங்கள் கஷ்டங்களில் பொறுமையை மேற்கொள்கிறார். இது மிக முக்கியமானது. அஃதல், இந்த முஃமின் மிக சிறந்தவர். மினல் முஃமின் அல்லதி லா யுகாலித்துன் நாஸ, மக்களுடன் கலக்காமல், வலா யஸ்பிரு அலா அதாஹும், அவர்கள் கொடுக்கக்கூடிய இன்னல்கள் கஷ்டங்கள் சிரமங்களை சகித்து கொள்ளாத மூமினை விட மக்கள் மக்களுடன் கலந்து, மக்கள்னு சொன்னா முதல்ல பெற்றோர், உறவினர், நண்பர்கள், மற்ற நம் தெரிந்த அறிமுகமானவர்கள், தெரிந்த மக்கள், அவங்கள்ட்ட அழகான முறையில பழகணும். முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு பேசாம போறது, மதிக்காம போறது, சலாம் சலாம் போறது, அஹ் அஹ் அவங்கெல்லாம் என்ன என்ன இந்த மாதிரி நினைக்கிறது, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்காம இருக்கிறது, கேட்காமல் இருக்கிறது, இதெல்லாம் தவறான நிலை. இந்த முஃமின் ஆஹ் எந்த முஃமின் மக்களுடன் கலந்து அவங்களோட அவங்கள்ட்ட நல்ல விதமாக நடந்து, அவங்க சில சமயத்துல துன்பம் தர மாதிரி நடந்து கொள்றாங்கன்னு சொன்னா அதை பொறுமையாக அதை ஏற்றுக்கொள்கிறாரோ, அந்த இடத்துல பொறுமையா நடந்து கொள்கிறாரோ, அந்த முஃமின் தான் அஃபல், மிக சிறந்தவர். புரியுதுங்களா உஸ்தாத்? மிக அடுத்து நான்காவது வளர்ச்சி, இளம் பருவத்தில் ஏற்படக்கூடிய நான்காவது வளர்ச்சி என்னன்னு சொன்னா, உணர்ச்சி சார்ந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய வளர்ச்சிகளில் நான்காவது வளர்ச்சி என்னன்னு சொன்னா அல் இனாது, பிடிவாதம் கொள்ளுதல், முரண்டு கொள்ளு, முரண்டு முரட்டுத்தன்மை, பாப்பா அம்மாட்ட எதிர்த்து பேசுறது, அதெல்லாம் நிறைய ஏற்படும் இந்த இடத்துல. முரண்டு பண்ணுதல். அல் இனாதுன்னா என்ன அர்த்தம்? முரண்டு பண்ணுதல். வல் இஸ்யானு லிமன் ஹவுலஹா, தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு மாறு செய்யறது. நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க, அதையெல்லாம் அதை உதாசீனப்படுத்தக்கூடிய சூழல். அல்லாஹ் பாதுகாப்பான. இளம் பருவத்துல இன்னைக்கு நிறைய ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இந்த குணத்துக்கு அடிமையாகி இந்த குணத்தின் மூலமாக கெட்ட நிலையை சந்திக்கக்கூடிய, கெட்ட விதமா நடக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும். பாப்பாவை எதிர்த்து பேசி காயப்படுத்தக்கூடிய நிலைகள், பெற்றோரை பெற்றோர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு மாறு செய்யக்கூடிய நிலைகள், அல்லாஹ் பாதுகாப்பான. சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய நல்ல வழிகாட்டுதல்களை எல்லாம் புறக்கணிக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் இந்த பருவத்துல நாம பார்க்கிறோம். இது இந்த பருவத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றமாகும். லாக்கின் என்றாலும், லாக்கின்ன என்றாலும், அலைக்கு, இது பெண்ணாக இருக்கனால அலைக்கு, ஆணாக இருந்தா அலைக்க. இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்ணே, நீ அன் தஃஹமி அல் கிபார, பெரியவர்களை புரிந்து கொள்வது உனக்கு அவசியமாகும். பெரியவங்களை முதல்ல என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். வயதுல அனுபவத்துல பெரியவங்களாக இருக்கக்கூடியவங்க நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். வ தஅபிரி அன் ரஅயிகி, உன்னுடைய கருத்தை நீ என்ன செய்யணும் சொன்னா சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திக்கணும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து, பி உதூஹின் தெளிவாக, வ அதபின் கண்ணியத்துடன் ஒழுக்கத்துடன், வ சுஆலி அம்மா அஷ்கல அலைக்கி, பெண்ணாக இருந்தா அலைக்கு, ஆணாக இருந்தா அலைக்கு, உனக்கு சிக்கலாகிவிட்ட பிரச்சனையில் அதை பற்றியான தீர்வு என்ன என்று என்ன செய்யணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்க கேட்டுட்டு நல்ல ஆலோசனைகளை என்ன செய்யணும், எடுத்து செயல்படுத்தணும். இது ரொம்ப முக்கியமான வழிகாட்டுதலாகும். அடுத்து ஐந்தாவது வளர்ச்சி என்னன்னு சொன்னா ஜியாதத்துல் ஹயவியத்து, உயிர் சக்தி அதிகமாகும். சின்ன பிள்ளையாக சின்ன சிறிய பருவத்தில் இருந்த அந்த எனர்ஜியை விட இப்ப இளம் பருவத்துல எனர்ஜி அதிகமாக இருக்கும். வல் ஹரக்கத்தி, அசைவுகள் அதிகமாகும். வன் நஷாத், சுறுசுறுப்பு அதிகமாகும். ஆனா இந்த சுறுசுறுப்பை பயன்படுத்தாம தூங்கிடக்கூடாது, அது ரொம்ப ஆபத்தானது. ஆனா இந்த சுறுசுறுப்பை பயன்படுத்தி அந்த பருவத்துல படிக்கணும், வேலையை ஏறிட்டோம்னு சொன்னா அந்த வேலையில இன்னும் டெவலப் பண்ணி கொள்ளணும். இது ஆண்களுக்கு. பெண் பிள்ளையாக இருந்தா ஆஹ் வீட்டு ஆஹ் தேவையான விஷயங்களை கற்றுக்கொள் கற்றுக்கொள்வது, அவங்க மார்க்க ரீதியாக கற்றுக்கொள் க கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகளை அதிகப்படுத்தி கொள்றது, உலக ரீதியான விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிகப்படுத்திக் கொள்வது, இந்த மாதிரி தன்னுடைய சுறுசுறுப்பான நிலைகளை ஆக்கிக் கொள்ளணும். சுறுசுறுப்பான பருவத்துல என்ன செய்து விடக்கூடாது, தூங்கி நேரங்களை வீணாக்கி விடக்கூடாது. கொஞ்சம் வாக்கிங் போறது, உடல் கட்டமைப்புகளை சரியாக வைத்துக் கொள்வது, இதெல்லாம் தேவையான ஒன்றாகும். சரிங்களா? இப்ப இந்த பருவத்தில் ஜியாதத்துல் ஹயவியத் ஜியாதத்துல் ஹயவியத்தி, உயிர் சக்திகள் என்ன செய்யும், அதிகமாகும். வல் ஹரக்கத்தி, அசைவு அதிகமாகும். வன் நஷாத், சுறுசுறுப்பும் அதிகமாகும். இப்படி அதிகமாகும் போது லாக்கின்ன, இந்த சமயத்தில் எஜிபு அலல் முகல்லஃபதி, கடமை சுமத்தப்பட்ட பெண் மீது அவசியமாகும். ஃபிஹாதிஹில் மர்ஹலத்தி, இந்த ஸ்டேஜ், இந்த நிலையிலே அத்த அன்னி, நிதானம் கொள்வது அவசியமாகும். நிதானம் ரொம்ப அவசியம். ரொம்ப அவசரப்பட்டு என்ன செய்யக்கூடாது, செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. நிதானம். ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா காரியங்களிலும், அனைத்து காரியங்களிலும் நிதானத்தை மேற்கொள்வது இந்த இளம் வயது ஆண் பெண் இரு சாராருக்கும் இந்த பருவத்தில் அவசியமாகும். இப்ப ரொம்ப ச நினைச்சதெல்லாம் செய்யற மாதிரியான ஒரு ஆற்றல் இல்ல சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கையில காசு கிடைக்குது, அல்லது நல்ல அறிவு படிப்பு ரீதியாக முன்னேற்றம் வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப அவங்களுக்கு ஒரு உத்வேகம் ஏற்படும், நஷாத்து, ஒரு சுறுசுறுப்பு, நினைச்சதை நான் சாதித்து விடலாம் என்ற எண்ணம். அதனுடைய உந்துதலால், அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாட்டால் நிதானத்தை இழந்து செயல்பட்டு விடக்கூடாது. என்ன தேவை? என்ன தேவை உஸ்தாத்? அத்தஅன்னி ஃபில் உமூரி குல்லிஹா, அனைத்து காரியங்களிலும் நிதானத்தை மேற்கொள்வது அவசியமாகும். அதே போல வதஸ்மஅ, செவிமடுக்க வேண்டும். லி இர்ஷாதாத்தில் அக்பரி, பெரியவங்க மூத்தவங்க சொல்லக்கூடிய பெரியவர்களுடைய வழிகாட்டுதல்களை. இர்ஷாதாத்னு என்ன அர்த்தம்? வழிகாட்டல்கள். பெரியவங்க, வயதுல மூத்தவங்க வழிகாட்டுவதை என்ன செய்ய வேண்டும்? காது கொடுத்து கேட்க வேண்டும், புறக்கணிக்க கூடாது, காது கொடுத்து கேட்க வேண்டும். லி இர்ஷாதாத்தில் அக்பரி மின்ஹா சின்னன், வயதால் பெண்ணாக இருக்கனால அவளை விட, ஆணாக இருந்தாலும் ஆணுக்கும் அவரை விட, அந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய வாலிபனை விட அல்லது இளம் பெண்ணை விட வயதில் மூத்தவங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்களை காது கொடுத்து கேட்பது அவசியமாகும். அந்த வயதில் மூத்தவங்க யாராக இருக்க வேண்டும், எப்படியான குணமாக குணம் கொண்டவங்களாக இருக்க வேண்டும்? வஹும் அவர்கள் குல்ல ஆக்கிலின் முஃமினின் அமீனின் சாதிக்கின். ஆக்கில் அறிவாளியான, முஃமின் முஃமினான, அமீன் நம்பிக்கையா நம்பிக்கையாளர்களான, சாதிக் உண்மையாளர்களான வயதில் மூத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்க வேண்டும். இது ரொம்ப அவசியமானது. நான்கு பண்புகள் உள்ளவங்களை நம்ம வந்து அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும். ஆக்கிலா உள்ளவங்க, முஃமினாக இருக்கக்கூடியவங்க, அப்புறம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்ற விஷயங்களை அவங்கள்ட்ட கேட்கணும். அமீன் நம்பிக்கையாளராக உள்ளவங்க, நம்பிக்கை நம்பகத்தன்மை இருக்குது. சாதிக் உண்மையாளராக இருக்கக்கூடிய வயதில் மூத்தவங்களுடைய வழிகாட்டுதல்களை என்ன செய்ய வேண்டும்? காது கொடுத்து கேட்டு அதை செயல்படுத்த, அதில் உள்ள நல்ல விஷயங்களை செயல்படுத்த வேண்டும். என்ன உஸ்தாத் கேட்குறீங்க? உஸ்தாத் கேட்குறாங்க, மார்க்க அறிவு இல்லாதவங்க நம்மளை போட்டு குடைச்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் அவங்க சொ அவங்க இருந்தாலும் மூத்தவங்க சொல்லும் போது காது கொடுத்து சும்மா அப்படி இருந்து கேட்டுட்டு நிதானித்து அவங்க சொல்றதுல நல்லது இருந்தா ஃபாலோ பண்ணணும், அவங்க சொல்றதுல ஃபாய்தா இல்லை அப்படின்னு இருக்கும்போது ஆனா நிதானித்து அவங்களுக்கு மதிப்பளித்து காது கொடுத்து கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்வானாக, நீங்க சொல்லக்கூடிய ஆஹ் இந்த வழிகாட்டுதல்ல ஏதோ பயனானதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிட்டு பயனானதை ஃபாலோ பண்ண வேண்டியது, பயனற்றவைகளை விட்டு விட வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதான் இங்க அத்த அன்னி ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால இந்த சிறிய தொகுப்பு நூலை நாம் நிறைவு செய்து விட்டோம். மிக முக்கியமான இளம் வயதில் உள்ளவங்களுக்கு தேவையான ஒன்றாகும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதுக்கு அடுத்ததாக உஸ்தாதாக்களாக உள்ளவங்க திருமணம் ஆகக்கூடிய ஸ்டேஜில் உள்ள பிள்ளைங்களுக்கு, திருமணமானவங்களுக்கு நஹ்வு ஹயாத்தின் ஜௌஜியத்தின் சயீதா என்ற பாடத்தை நடத்த வேண்டும். இதே போல இந்த இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நடத்த வேண்டிய மாதவிடா தொடர்பான ஒரு தொடர் இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் அந்த தொடரையும் இன்ஷா அல்லாஹ் நாம பார்ப்போம். அழகான ஹதீஸ் அடிப்படையில நம்ம அஷபக்கத்துல் அத்ரியால பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க, அஷபக்கத்துல் அத்ரியால. அதை தொடர்ந்து அப்படியே ஆஹ் பெண்களில் மார்க்க அறிஞர்களாக உள்ளவங்களுடைய சிறிய தொகுப்பும் அதில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்குது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப தேவை. மாஷா அல்லாஹ், ஆஹ் முந்தைய காலகட்டங்களில் ஆஹ் சாலிஹாத்துகள், சாலிஹான பெண்மணிகள் மார்க்கத்தை ரொம்ப நல்ல முறையில கற்று அதை செயல்படுத்தி அதை மக்களுக்கு எத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால் நிறைய மாற்றங்கள் அல்லாஹுடைய அருளால ஏற்பட்டிருக்கிறது. இது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப தேவையாக இருக்கிறது. ஏன்னா ஆஹ் பெரிய வயதாக ஆகும்போது கடமைகள் குறைந்து விடும், நேரங்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த சமயங்களில் நிறைய பெண்மணிகள் இன்றைய காலகட்டத்தில் நாடகங்களை பார்த்து கொண்டு வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய திண்ணையில் உட்கார்ந்து வெற்றி கதைகளையும் புறக்கதைகளையும் பேசிக்கொண்டு நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான நேரங்கள் கிடைத்திருக்கக்கூடிய பெண்மணிகள் அவங்களுடைய நேரங்களை எல்லாம் நல்ல புத்தகங்களை வாசிப்பதிலும் நல்ல குர்ஆன் ஹதீஸுடைய விஷயங்களை கற்று மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் ஈடுபடும் போது அது இம்மையிலும் பயனுள்ள காரியமாகவும் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் அதிகமான கூலியை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக அது மாறிவிடும். எனவே இதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறான நிலையில் பயணித்த ஷேகாக்கள் அவங்கள பற்றியான அறிமுகங்கள், அவங்கள பற்றியான வாழ்க்கைகள், வாழ்க்கை வரலாற்றை பற்றி நினைவுபடுத்திக் கொள்வது நம்முடைய பெண்மணிகளுக்கு மிக சிறந்த ஒரு வழிகாட்டியதா ஒரு வழிகாட்டியாக இருக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு அத்தௌபத்து ஷரஇய்யத்து என்ற நூலை நாம் பார்க்கலாம். பிஇத்னில்லாஹ்.